வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. திவ்யாவோட வருங்கால வீட்டுக்காரர் தான் நம்ம திருவா. அப்பயே அவங்க சொன்னாங்களே, திருக்குமரன் தான் என்னோட ஹஸ்பண்டாக வரப்போகிறாரு, அவரோட பேருன்னு சொல்லி சொன்னாப்லேயே நானும் எல்லாமே சொன்னேனே. அப்போனா நான் அவரை விட்டு விலகி போகலாம் போகலான்னு முடிவு எடுத்துகிட்டு இந்த ஊர் பக்கம் வந்தால் அவர் வீட்டிலேயே அம்பிகா அம்மா என்ன மகளாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கே, எப்படி இப்படியெல்லாம் அமையுதுன்னு நினச்சா நான் அவங்க வீட்டுக்கே வாழ வந்திருக்கனா? என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலையே. திவ்யா அக்கா தான் என்னை இந்த வீட்டில் வந்து ஒப்படைச்சாங்க. திவ்யா அக்காவுக்கு எவ்வளோ நல்லா மனசு இருக்குது, யாருக்காவது இது மாதிரிலாம் நடக்குமா? ஆனால் எனக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கே அந்த புக்கில் சொன்ன மாதிரியே. இனிமேட்டும் திவ்யா வாழ்க்கையிலையும் திரு வாழ்க்கையிலையும் நான் இடையூறாக இருக்கக்கூடாது. அக்காவுக்கு நான் ஒரு நம்பிக்கை துரோகம் எக்காலத்துலேயும் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன். என் வாழ்க்கை எப்படி வேணான்னு போட்டோம். இனிமேட்டும் நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா அது அவங்க ரெண்டு பேருக்கும் நான் செய்கிற மிகப்பெரிய பாவமாக இருக்கும். யாருக்கும் தெரியாமல் நம்ம மாட்டுக்கு இங்கேருந்து போயிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மகாலட்சுமி. அப்பன்னு பார்த்து காஞ்சனா வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என் மனசுக்கே வந்து சரியில்லைங்க அப்படின்னு திவ்யா வந்து போனதுக்கப்புறம் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கண்டிப்பாக அந்த மகாவாக தான் இருப்பா. ஏய் என்னடி எப்போ பார்த்தாலும் வந்து அந்த பொண்ணை வந்து உருட்டலன்னா நீ சும்மா இருக்க மாட்டியான்னு பிரபாகரன் வந்து கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உப்பு தாம்பாலம் மாத்திரம் முடிஞ்சிச்சா? முடியலை. அதுக்கப்புறம் இப்போ ஒன்று ஒன்றா வந்து அடுக்கடுக்காக வந்து இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, மூணு வாட்டி. அந்த பொண்ணுனால தான் எனக்கு இடையூறாக இருக்குது. அதனால தான் நான் கவிதா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். இனிமேட்டு அவள் அந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது. அவள் ஏதாவது பண்ணி என் தங்கச்சி வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லையா, அவங்க ஏதாவது அதிரடியாக வந்து பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி பாவண்டி அந்த பொண்ணு நம்ம பொண்ணுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. சரி நீ சொன்ன மாதிரியே கஷ்டப்பட்டிருக்குன்னே வச்சுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு என்னால் என் பொண்ணு வாழ்க்கையிலலாம் வந்து விட்டு கொடுக்கலாம் முடியாது. ஏய் மகா தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணை வந்து நீ தப்பாக நினச்சேன்னா நான் என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி பிரபாகரன் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பெட்டி படிக்க எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் நம்ம இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப மயில் வந்து வராப்புல, என்ன ஆச்சு, உன் மனசு ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கு போல இருக்கே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எது நடந்தாலும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. நீ ஏதோ தங்கச்சி ரொம்ப கவலையில் இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, உனக்காக எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இன்றைக்கி நான் நல்லபடியாக வந்து டிஃபன்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு நான் இங்கேருந்து போகிறேன். மருமகளாக இந்த வீட்டில் நான் இத்தனை நாளாக சமைச்சேனா எனக்கு அது தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருவிலேருந்து எல்லோரும் ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. திரு முன்னாடியே வந்து இறங்குற மாதிரி இருக்குது. ரூமை விட்டு கதவை திறந்தா இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லும்போது, வா கீழே இறங்கி வா, அம்மா வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு மூஞ்சியில் துணி கட்டிட்டு அப்படியே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திரு யதார்த்தமாக பார்க்கும்போது மூஞ்சியை திருப்பிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னது இவங்களை இப்போ தான் பார்க்க வேண்டியதான் நேரம் வந்துச்சா அப்படின்னு சொல்கிறப்ப கவிதா கிட்ட வந்து சொல்லிட்டு தான் காஞ்சனா போயிருக்காங்க. திரு எப்போதுமே மகாவை சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம திரு யதார்த்தமாக வந்து நீங்கள் வச்ச பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஓகேங்க ரொம்ப சந்தோஷம்னு மகா வந்து அந்த பக்கம் திரும்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு திருப்பி அந்த பாயாசம் வேணுமா, கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாங்க நீங்கள் ஆசைப்பட்டீங்களே உங்களுக்காக நான் செஞ்சு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம மகா வந்து பாயாசம் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி அப்படியே வந்து வச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நைட்டுக்கு தேவையான டிஃபன்லேருந்து எல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிளில் முன்கூட்டியே வந்து வச்ச உடனே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பார்க்குறாரு. தெருவுலேருந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நிச்சயம் சாப்பாடு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. பார்த்து பார்த்து நமக்காக வந்து சமைச்ச மாதிரியே தெரியுதே, இந்த சாப்பாட்டில் ஒரு அன்பு ஒரு பாசம்லாம் இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. கவிதா வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட்டுக்கு அவளை இந்த வீட்டில் விட்டு வச்சா திருக்கு மனைவி ஆயிடுவா போலையே, இந்த அளவுக்கு பாராட்டுறாப்புல. அக்கா சொன்னபடி ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு, அதுவும் மகா முன்னாடி. நம்ம அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே வேணாம், மகாட்ட பேசுவோன்னு சொல்லிட்டு கவிதா வந்து வராங்க. எங்கள் அக்கா எல்லாமே உன்னை பற்றி சொல்லியிருக்கா, நீ என்ன முடிவு எடுக்க போகிற? நான் பார்த்துக்கிறேங்க, யாரோட வாழ்க்கையிலையும் நான் குறுக்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. என்ன இவ சொல்கிறா, நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல வரலான்னு பார்த்தா இவ என்னென்னமோ வந்து சொல்கிறாளே. சரி இப்போதைக்கு எல்லோரும் இருக்காங்க, எதுவும் பேச முடியாது, அப்புறம் பார்த்துப்போன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லோரும் தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு பெட்டி படுக்கையெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்தப்போ திவ்யா தான் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ நல்ல மனசு அவங்களுக்கு. ஆனால் அவங்கக்கிட்டேயே வந்து சொல்லிக்காமல் இங்கேருந்து போகிறேன்னா, அக்கா உங்கள் வாழ்க்கைக்காக மட்டும்தான், உங்கள் அம்மா கூடயே எனக்காக ஏகப்பட்ட வாட்டி சண்டை போட்டிருக்கீங்க, உங்களோட நல்ல மனசுக்கு நான் எப்போதும் சொந்தக்காரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு நான் சொந்தக்காரியாக இருக்கணும்னு நான் என்றைக்குமே வந்து ஆசைப்பட்டது இல்லைங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸ்ட்ரானரியாக நம்ம மகன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து யாரோ வந்து தடுத்த மாதிரியே தெரியுது. துணியை வந்து ஏதோ ஒரு இடத்துல ஆணியில் வந்து மாட்டியிருக்கு. அச்சச்சோ யாரோ நம்மளை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி தெரியுது. உடனே துணி வந்து மாட்டியிருக்கிறத எடுத்துகிட்டு அப்படியே சோபாவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல இல்லையே யாரோ ஒருத்தவங்க இந்த பக்கம் போன மாதிரி தானே இருந்துச்சுன்னு அம்பிகா அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஏன் நமக்கு அப்படியெல்லாம் தோணுது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அப்படியே அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு? இல்லைப்பா, யாரோ ஒருத்தவங்க நெருக்கமானவங்க நம்மளை விட்டு பிரியிற மாதிரியே மனசுக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்குது. அம்மா யாரும்மா வந்து பிரிய போகிறா? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. இல்லைப்பா, அது யார் என்ன ஏதுன்னு என்னால் சொல்ல தெரியல. ஆனால் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை விட்டு போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது திரு வந்து பேசுகிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கும் வேறு மாதிரி ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் தான் இருக்குது அப்படின்னு திருக்குமரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்பிகா அம்மா முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா இதை பற்றியெல்லாம் பேசி நீங்கள் மனசை வந்து குழப்பிக்காதீங்க, நீங்கள் மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போய் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டேன், நான் ஒரு வாட்டி மகாவை பார்த்துட்டு வந்துடுறேன். சரிம்மா நான் வேணால் உங்களை கொண்டு போய் விட்டட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கலான்னு இருக்கிறப்ப, அச்சச்சோ நான் அந்த ரூமில் இல்லைங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் தான் வந்து விட்டு விலகி போனேன்னு தெரிஞ்சிருமே, கடவுளே இப்போ திருக்குமரன் முன்னாடியே நான் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சே, என்னப்பா இது இப்படியெல்லாம் என்னை சோதிக்கிற, என் வாழ்க்கையில் நீ ரொம்ப வந்து அக்கறை காட்டுறேன்னு மட்டும் நல்லா தெரியுது, நானே சொல்கிறேன் எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், எனக்கு என்ன ஆசைன்னு கேட்டால் திவ்யாவும் நம்ம குமரனும் நல்லபடியாக வந்து வாழ்ந்தால் எனக்கு அதுவே வந்து சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, அம்மா அவங்க காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கம்மா, நல்லபடியாக வந்து இப்போ தான் தூங்குறதுக்கான நேரம் கிடைக்குது, இப்போ போய் அவங்கள தொந்தரவு பண்ணால் சரிப்பட்டு வராதுமா, இத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கோம், எல்லாருக்காகவும் வந்து ஓடி ஓடி உழைக்கிறாங்களே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கன்னு அவங்க அம்மாவை தடுக்கிறாங்க. அப்பாடா அவர் ஏதோ சொல்லிட்டாங்க, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு போகலான்னு இருக்கிறப்ப, இல்லைப்பா என் மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் சங்கடமாகவே இருக்குது, அதான் பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சேன். இல்லைம்மா விடுமா வா போகலாம், எதுக்காக குமரன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான் ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல அம்பிகா அம்மாவும் நம்ம திருவும் திரு வந்து மாடிக்கு போகிறப்ப அப்படியே பின்பக்கமாக இருந்து பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லவங்களாக இருக்கீங்க, நான் விட்டு விலகிறது அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னா உங்களுக்கும் எனக்கும் உள்ள பாண்டிங்கை யாராலையும் பிரிக்க முடியாது. ஆனால் பிரிக்க வேண்டிய நேரம் என்னால் இந்த குடும்பத்தில் எந்த விதமான குழப்பமும் வரக்கூடாதுன்னு தான் நான் இங்கேருந்து போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியலன்னு கையில் பேகை வச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிக்கிறப்ப கவிதா யதார்த்தமாக வரப்ப அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறாங்க. என்ன இவ பேகை வச்சுட்டு போயிட்டுருக்கா, ஒன்றும் புரியலையே, ஆல்ரெடி இதே மாதிரி தானே போனால், இது உண்மையா இல்லை திருப்பி வந்துருவாளா, ஒன்றும் புரியலையே, எதுக்காக இவ இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆல்ரெடி இந்த விஷயத்தை பற்றி அக்காட்ட வந்து சொன்னோம், அது பொய்யாயிடுச்சு, இந்த வாட்டி உண்மையிலே போகிறாளா என்ன ஏதுன்னு தெரிலங்கிற மாதிரி கவிதா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.